ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை சேமியா. இதை வந்து நம்ம காலையில் டிஃபனுக்கும் செய்துக்கலாம், நைட் டிஃபனுக்கும் செய்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்திருக்கேன். கடையில் விற்கிற சேமியா பாக்கெட்டில் 2 சேமியா பாக்கெட் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கடாயில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த சேமியா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பிரியாணி டேஸ்ட்டில் இருக்காது. இது வந்து நல்லா ஒரு காரசாரமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூடு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூடு பேஸ்ட்டு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 10 புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை, இது ரெண்டையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறணும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா நீங்கள் வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிட்டேன், தக்காளி நல்லா வதங்கணுன்றதுக்காக. உப்பு சேர்த்த பிறகு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் தூள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. எதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டை ஸ்மெல் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. மஞ்சள் தூள் வந்து சேர்க்கும் போது அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து நமக்கு இருக்காது. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து 200 ml தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி பெரிய டம்ளர் வந்து எல்லாரோட வீட்லேயும் இருக்கும். இந்த ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி 2 பேக்கெட் சேர்த்துக்கிறதுனால 2 டம்ளர் தண்ணி வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உப்போட அளவு வந்து சரி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து உப்போட அளவு வந்து கரெக்டாக இருந்தது. நான் முதல்லே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் அந்த அளவு எனக்கு கரெக்டாக இருந்தது. இந்த இடத்துல உங்களுக்கு வேணும்னா ஆஃப் லெமன்லேயும் பாதி லெமன் வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். இப்போது தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நான் மூடி வச்சிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நல்லா கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் ஒரு 5 முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். எப்போவுமே வந்து முட்டை சேர்க்கும் போது நம்ம டைரெக்டாக வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த தண்ணியோட சூட்டில் வந்து நம்ம முட்டை உடச்சி ஊற்றின உடனேயே அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு போயிடும். அதனால எப்போவுமே ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதை வந்து நீங்கள் வந்து கடாயில் சேர்த்துக்கோங்க. முட்டையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் சும்மா கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம முட்டை வந்து உடஞ்சி போயிடும்.
அதனால் உப்போட அளவு மட்டும் நீங்கள் சரி பார்த்துட்டு திருப்பி மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த முட்டை நல்லா வெந்து வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து சேமியாவை சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து சேமியாவோட தண்ணியோட அளவு வந்து குறைவாக தான் இருக்கணும். உங்களுக்கு இதில் பார்த்தாவே தெரியும். ஏன்னா வந்து நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோன்னா சேமியா வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் தண்ணியோட அளவு வந்து நமக்கு கரெக்டாக இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சேமியா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப போட்டு நம்ம வந்து அதை கிண்டக்கூடாது. லேசாக இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வந்து முட்டை சேமியா வந்து ரெடி ஆகிடும். எங்கள் வீட்டில் இந்த சேமியாவுக்கு வந்து சீனி வச்சு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த சேமியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சீனி பிடிக்கிறவங்க சீனி வச்சு சாப்பிடுங்க, சட்னி பிடிக்கிறவங்க சட்னி அரைச்சி சாப்பிடுங்க. நீங்களும் இந்த முட்டை சேமியாவை செய்து பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு மறுபடியும் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.